அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ வச்சு நம்ம இன்றைக்கி சமையல் செய்கிறது மட்டும் இல்லை, அந்த வாழைப்பூ எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னும், அது மாதிரி கசப்பு துவப்பு எதுவுமே இல்லாமல் வாழைப்பூ வந்து எப்படி நம்ம சமைக்கிறது மட்டும் பார்க்க போகிறதில்ல, கொஞ்சம் கூட கசப்பு துவப்பு இல்லாத பூவாக எப்படி பார்த்து வாங்க போகிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். அது க்ளீன் பண்ணுறது ஈஸியாகிட்டோம்னா நம்ம சமைக்கிறது ரொம்ப ஈஸியாயிரும். அது மட்டும் இல்லை, அந்த வாழைப்பூ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு அது கசப்பு துவப்பானா நம்ம வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு கசப்பு துவப்பு அதிகமாக இருக்கும் ஒரு சில பூவில். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு அது எந்த மாதிரி பூ வந்து பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதையும் அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாழைப்பூ வந்து நிறைய நன்மை இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நன்மை அதிகமாக இருக்குது. அது கூட நம்ம என்ன ஒரு பொருள் சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவுமே நீங்கள் பார்த்துடலாம். முக்கியமாக வாழைப்பூ வாங்கும்போது நம்ம வந்து பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சமைக்கிறதுக்கு பயம் இல்லாமல் சமைச்சிடலாம். வாழைப்பூ வந்து எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆனால் நான் வந்து பார்த்து வாங்காதனால அது வந்து பயங்கர கசப்பு துவப்பு அதிகமாக இருந்துச்சு. அதை வந்து சமைச்சு கீழே வேஸ்ட்டாக கொட்டியாச்சு. இது மாதிரி ஒரு 2 தடவை நடந்ததுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க இந்த ட்ரிக் வந்து. இது மாதிரி ஒரே ஒரு இது எடுத்து நம்ம வந்து வாயில் வச்சு கடிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்கக்கூடாது, கசப்பு இருக்கக்கூடாது, துவப்பு இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சமைக்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம கடிச்சு பார்க்கும்போது பச்சை தண்ணி மாதிரி இருக்கணும், வேறு எந்த டேஸ்ட்டுமே இருக்கக்கூடாது. அது மாதிரி இது மாதிரி ஒன்று ஒன்றா பிச்சு நீங்கள் ஆஞ்சிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம டைம் எடுக்கும் ஆயத்துக்கு. அது மாதிரி யாராச்சும் பெரியவங்க இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழைப்பூ வாங்குறதுக்கு ஆசைப்படுவோம். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணாமல் இது மாதிரி கத்தி வச்சு நம்ம ஃபுல்லாக நறுக்கி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இப்படி பல்காக வந்துடும். இதை வந்து நம்ம உள்ளங்கையில் தேய்ச்சி நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் காட்டுறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து உள்ளங்கையில் எடுத்து தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த நரம்பெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கே தெரியும் பாருங்கள். மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை வந்து நம்ம சமைக்கவும் முடியாது, நறுக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு வந்து நரம்பு மாதிரி நமக்கு வந்து வேகவும் வேகாது. முக்கியமாக புதுசாக சமைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அது மாதிரி நீங்கள் இதை சமைச்சிங்க அப்படின்னு சொன்னால் வயிற்று வலி வந்துடும். அது மாதிரி இந்த நரம்பு மாதிரி உள்ளது நம்ம நறுக்கவும் முடியாது. இந்த ரெண்டையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து தான் நம்ம கண்டிப்பாக சமைச்சாகணும். அப்போ தான் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது மாதிரி நமக்கு வேகவும் வேகாது. இது எல்லாத்தையுமே நீங்கள் மொத்தமாக வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வந்துடும். அது மாதிரி நம்ம நறுக்கும் போது நம்ம அப்படியே மொத்தமாக பிடிச்சி நறுக்கிக்கலாம். அதனால் நமக்கு சமைக்கிறது ரொம்ப ஈஸியாகவே ஆயிரும். இதே மாதிரி ஒன்றுனா நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. கீழே இருக்கிறத மட்டும் நம்ம சேர்த்து நறுக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பிரியாமல் நமக்கு வந்து வாழைப்பூ எல்லாம் சேர்த்து ஒன்றா நமக்கு வரும்.
புதுசாக சமைக்கப்படுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ் வந்து. நீங்கள் கண்டிப்பாக வாழைப்பூ வாங்கும்போது ஒரு ஒரு தடவையும் நீங்கள் இது மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சமைக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கிக்கலாம் மொத்தமாக வச்சு. இந்த டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாழைப்பூ கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி சமைச்சிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஃபுல்லாக ஆஞ்சி எடுத்து நான் காட்டுறேன், எதை எதை க்ளீன் பண்ணி ரிமூவ் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நரம்பு மாதிரி இருக்கிறதே நம்ம எடுத்துட்டோம்னா கீழே வந்து பெட்டல்ஸ் மாதிரி இருக்கும், அதுவும் நமக்கு சேர்ந்து வந்துடும். இது ரெண்டுமே நமக்கு சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகாது. அது மாதிரி உடம்புக்கு நல்லதில்லை. வாழைப்பூ வாங்கும் போது நீங்கள் இதே மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையுமே பிரித்து நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன பசங்க கூட சீக்கிரமாக நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும் க்ளீன் பண்ணதுக்கு. பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையுமே நறுக்கி போட்டு மொத்தமாக நறுக்கிட்டோம்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நம்ம நறுக்கும் போது பால் வடிகிற மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் கூட ட்ரெஸ்ஸில் படக்கூடாது. ட்ரெஸ்ஸில் பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் சுத்தமாக போகவே போகாது. அது மாதிரி கையில் வந்து நீங்கள் வந்து ஆயில் தடவிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யலாம். கையில் தடவினாலும் ஒரு மாதிரி பிசு பிசுப்பு இல்லாமல் நமக்கு வந்து க்ளீன் ஆயிரும் கையும். இப்படி சுத்தம் பண்ணி வச்ச எல்லா வாழைப்பூவுமே நம்ம வந்து இப்போ நறுக்கி வந்து நார்மலாக இருக்கிற தண்ணியில் வந்து நம்ம சேர்த்துடக்கூடாது. நறுக்கி நமக்கு அரிசி கழுவுன தண்ணி இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கணும். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து அதில் வந்து போட்டால் மட்டும்தான் நமக்கு இதற்கு கசப்பு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் தோப்பும் நமக்கு போயிடும். இது மாதிரி அடியிலேருந்து கையில் பிடிச்சிக்கிட்டு நம்ம அப்படியே நறுக்கிடணும். கத்தி வச்சு நறுக்கிக்கலாம், நீங்கள் அருகாமனை நறுக்கலாம் தான் நறுக்கலாம், எது ஈஸியோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கரலாம். நான் இன்றைக்கி வந்து அரிசி கழுவுன தண்ணியில் உப்பு சேர்த்துட்டு நறுக்கி எடுத்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட அரிசி கழுவுற தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து புளிச்ச மோரில் கொஞ்சோண்டு உப்பு கலந்து நல்லா தண்ணி மாதிரி ஆக்கி அதுலேயும் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்க கசப்பும் துவப்பும் நமக்கு இல்லாமல் ஆயிரும். இப்போ எல்லாத்தையுமே நறுக்கிட்டு நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். நீங்கள் கட் பண்ண கட் பண்ண தண்ணியில் தான் போடணும். அப்போ தான் கருத்து போகாமல் நமக்கு நல்லாயிருக்கும், சமைக்கிற வரைக்கும் வெள்ளையாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் பிரித்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நறுக்கிறது கஷ்டமாயிரும். நறுக்கும் போது நமக்கு வந்து ஒன்று ஒன்று கீழே விழுந்துடும். நம்ம நறுக்கிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் எடுத்துக்கும் போது நமக்கு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஈஸியாக கட் பண்ணதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி கீழே விழுகாது, பிரிஞ்சு போகாது. இப்போ மேலே அந்த தோல்லாம் பிரித்து பிரித்து நம்ம நறுக்கினதுக்கப்புறம் அடியில் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆக்காமல் இந்த அளவு இருக்கும் போதே நமக்கு ரெண்டாக பிரித்து வச்சிடலாம். இந்த பூ வந்து பிரித்து எடுத்தாச்சு. இப்போ உள்ளுக்குள்ளே உள்ளது வந்து நம்ம வந்து ஒரு சிலர் வந்து பச்சையாக இதை சாப்பிட்ருவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப வயிற்றுக்கு வந்து நல்லது. இதை அடி வரைக்கும் பிரிச்சிடாமல் நம்ம இப்படி நறுக்கி போட்டுக்கரலாம். நீங்கள் பார்த்து நான் சொன்ன மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட கொடுத்துடலாம் பசங்களுக்கு கூட. அது மாதிரி இந்த மேலே உள்ள தோல்லாம் நம்ம எடுக்காமல் அதை அப்படியே ஃபுல்லாக நறுக்கி போட்டுக்கரலாம். எந்த ஒரு கசப்பும் எந்த ஒரு துவப்புமே இருக்காமல் நமக்கு அந்த பூ எப்படி நறுக்கணுமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாத்தையும் நம்ம நறுக்கி தண்ணியில் போட்டாச்சு. நான் உங்களுக்கு தண்ணியே காட்டுறேன் பாருங்கள். ஒரு மாதிரி திரண்ட பால் மாதிரி ஒரு மாதிரி நம்ம திரண்டு திரண்டு நிற்கும். நம்ம வந்து வாழைப்பூ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். நம்ம வாழைப்பூ தாளிச்சிருவோம். ஒரு வானல் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஊற்றினதுக்கப்புறம் கடுகு உளுந்து வெடிக்க விட்டுட்டு காஞ்ச மிளகா ஒன்று போட்டுட்டு வெங்காயம் வந்து ஒரு கையளவு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச வாழைப்பூவும் அதில் சேர்த்துடணும். வாழைப்பூ வச்சு நீங்கள் உடனே சமைக்கிறதுனாலும் பரவாயில்ல, ஆனால் தண்ணியில் தான் இருக்கணும் கண்டிப்பாக. தண்ணியில் வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து சமைச்சாலும் ஒன்றுமே ஆகாது. இப்போ நம்ம வாழைப்பூ ஃபுல்லாக இறுக்கி புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வானலை சேர்த்துருவோம். தண்ணியில் வந்து உப்பு சேர்த்துருக்கிறதுனால அந்த வாழைப்பூடைய கசப்பு துவப்பெல்லாம் தண்ணியில் இறங்கி நிற்கும். அதனால் வாழைப்பூ நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் நம்ம சேர்த்து வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நம்ம வதக்கினதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம். பாருங்கள், தண்ணியை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் லைட்டாக திரண்ட மாதிரி இருக்கும் அந்த கழனி தண்ணி. நம்ம நறுக்கி போட்ட அந்த பூலேருந்து அந்த துவப்பு தான் இப்படி கலர் மாறி இருக்குது. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். நம்ம குக்கர்லாம் போட தேவையில்லை, டக்குன்னு வெந்துடும் இந்த பூ வந்து. பூ ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து முருங்கைக்கீரை சேர்த்து செஞ்சோம்னா சுத்தமாக கசப்பும் தெரியாது, அதில் உள்ள துவப்புமே தெரியாமல் போயிடும். டேஸ்ட்டும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் 2 கையளவு நான் முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கீரையும் இது கூட சேர்த்துருவோம். நீங்கள் கீரை சேர்த்து சமைக்கும் போது வாழைப்பூ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பும் துவப்பும் தெரியாமல் அது கூட்டு சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கீரை சேர்த்து சமைச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அடிக்கடி நீங்கள் கீரை சேர்த்து தான் சமைப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லா வகையான குழம்புக்குமே ரொம்ப ஒத்து போகும். இப்போ நம்ம கடைசியாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கலந்து விட்டுட்டு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் நான் வந்து அதையும் இதில் சேர்த்துக்க போகிறேன். துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் வேக வச்சு ஒரு கப் எடுத்துக்கலாம். பருப்பு ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு
நல்லா எல்லாம் கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் திருவி வச்சதை எடுத்து போட்டுக்கிடுவோம். தேங்காய்லாம் உங்கள் விருப்பம் தான், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். உடனே நீங்கள் காலி பண்ணுற மாதிரி இருந்தால் தேங்காய் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். இதே மாதிரி வாழைப்பூ நீங்கள் வாங்கி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.